சிறப்புடனே வளர்ந்து வாரா. என் தாயான கபால ஈஸ்வரி, என் முத்தாரம்மா, அவ அக்கா தங்கச்சி எட்டு பேரும் சிறப்பான முறையிலே என் முத்தாரம்மா வளர்ந்து வாரா.
ஈஸ்வரி, என் முத்தாரு, அக்கா தங்க எட்டு பேரு வளர்றாங்க.
ஆமா, என் முத்தாரம்மா சிறப்பா வளர்ந்து வரும்போது அங்க என்ன நடக்கு தெரியுமா?
முத்தாரி சரி, எங்க என்னம்மா குழந்தைக்கு வயசு அஞ்சு ஆச்சு.
என் முத்தாரம்மா அஞ்சு வயசு ஆச்சு. ஆமா, அஞ்சுல வளையாதது வளையாது அப்படின்னு அழகாக பாடங்கள் எல்லாம் படித்து வருகிறார்.
ஐம்பதில் வளையாது. ஆமா, அஞ்சு வயசுல குழந்தைய பாடம் படிக்க போகுது பள்ளிக்கூடத்துல.
ஆமா, பள்ளிக்கூடத்துல தான் அஞ்சு வயசுல தான் பிள்ளைக்கு அறிவு வளர்ச்சி இருக்கும்.
அம்மா நானும் பள்ளிக்கூடத்துல போய் படிச்சேன்.
ஒரு பிள்ளைக்கு அஞ்சு வயசு ஆனா தான் பிள்ளைய கொண்டு பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்.
அஞ்சு வயசு இல்லாம குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்கங்கிறது மனசுல இருக்கும்.
வேற இப்ப அஞ்சு மாத்திலேயே கொண்டு பால்வாடியில தள்ளிருந்தோம் போய் உள்ளேல.
ஏன் அஞ்சு
அதுவும் பணுத டார்ச்சரும் அப்படித்தான் இருக்கு.
பிறகு பள்ளிக்கூடத்துல உண்டு அஞ்சு மாசத்துல ஏன் தழுதாங்க தெரியுமா?
ஏம்ன எங்க ஊர்ல ஒரு ஆயா இருக்கா.
வீட்டுக்குள்ள அவளை இடைஞ்சலு.
ஏன்னா ஐயோ பாவம் என்ன பாவம் செஞ்சாலோ ஒரு வட்டுப்பட்டி எடுத்துட்டு வருவா ஊருக்குள்ள.
என்ன சரி,
அஞ்சு மாத்த புள்ள ஆறு மாத்த புள்ளைய பூரா பிறக்கி போடுவா. அந்த ஆணிகளை அதுக்கு முன்னே பள்ளிக்கூடத்துல பால்வாடி இருக்குங்க.
அம்மா
அந்த பால்வாடியில வந்து பாயை விரிச்சு போட்டு தான் வருவா. அங்கன்வாடி அது பேரு.
அங்கன்வாடியாம்மா வருவா.
அந்த பாயை விரிச்சு போட்டு வருவா. அந்த ஆயா வட்டுப்பட்டியில போய் உள்ளேல பூரா அஞ்சு மாத்த புள்ள ஆறு மாத்த பிள்ளைய பத்து பதினஞ்சு பிள்ளையில பிறக்கி போடுவா.
ஒன்னா
வந்து அந்த ஆணிகளை வந்து குப்புற தட்டிடுவா. தட்டி போய் உள்ளேல உறங்குங்க.
ஆமா, பத்து புள்ள பதினஞ்சு புள்ளைய ஒருத்தி சமாளிக்கானா அவ எவ்வளவு திறமசாலியா இருக்கணும்.
ஆஹ்
ஒரு புள்ளைய வீட்டுக்குள்ள இருந்தா புருஷன் முண்டாடிக்கு சண்டை வரும்.
பாவம் தாம்ன. டீச்சருக்கு குருவா கொடுக்கமோ இல்லையோ, இந்த பால்வாடி அங்கன்வாடி வேலை பக்கம் கண்டிப்பா சோறு பொங்குறதுக்கு ரூபா கொடுக்கணும்.
அவளுக்கு ஆயான்னு பேரு ஏன் தெரியுமாம்மா?
அவளுக்கு யாருன்னா ஆயாது.
அந்த பதினஞ்சு பிள்ளைகளுக்கும் ஆய கிளீன் பண்ணதுனாலதான் ஆயான்னு பேரு.
சை, இதை சொல்லிதான் வாயை பொழந்துட்டீங்களாமோ.
உண்மையை சொன்னா உனக்கு ஏன் உறுத்துது?
ஆஹ் கோபம் லைட்டா வருது.
வருதோமா? ஏன் அப்படி வரக்கூடாது?
சரி, ரைட்டு.
ஏமா உண்மையை தான் நான் சொல்லுதேன். ஒரு குழந்தைய நம்ம வீட்டுல வச்சு படிக்கும் பாடது என்ன பாடப்படுறது தெரியுமா? ஒரு குழந்தைய நம்ம சமாளிக்கிறதுக்கு அவ பத்து பதினஞ்சு பிள்ளைய சமாளிக்க முடியாது நினைவா.
ஆமா, தரவே
ஆனா அந்த பிள்ளை அது அவ சொன்னதை கேட்டு கொடுமா, படுன்னா படுக்கும் அழாது.
கேட்டுக்கிடும். ஆனா என் தாய் இருக்காளே
ஆனா வீட்டுலதான் அந்த பிள்ளை ஒரு நூறு ரூபா.
முத்தாரம்மா, அவ எப்படி படித்து வருகிறா தெரியுமா?
எப்படி?
அரிகரி கொன்றை வேந்தன் அரி
அறிந்து கொண்டானா
அரிகரி கொன்றை வே
அறிந்து கொண்டானா கொண்டானா
முத்தாரம்மா அறிந்து கொண்டா. அன்னையும் பிதாவும் முன்னறி
தெரிந்து கொண்டானா
அன்னையும் பிதாவும் முன்னர்.
தெரிந்து கொண்டானா ஏ அறிந்து கொண்டானே.
நான்கு வேதம் நான்கு வேதம் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் முத்தாரமா படித்து கொண்டா.
படித்து கொண்டாளா
அறுபத்தி நான்கு கலைக்கண்
கலையும் தெரிந்து கொண்டாளா கலைகளையும் தெரிந்து கொண்டாளா.
அறுபத்தி நான்கு
அறுபத்தி நான்கு கலை அறுபத்தி நான்கு கலை.
நாரா நல்ல வயதாதில் தாயான முத்தாரம் அரிச்சுவடி தான்படி ஏலா நல்ல வயதாதில் தாயான முத்தாரம் என் சுவடி தான்படி எட்டாவது வயதாதில் எழுத்தாணி பிடித்து ஒன்பதாம் வயதில் ஓலையது எழுதுவார். பத்து பன்னிரண்டு வயததி பழகலையூர் அப்படி போட பத்து பதினாறு வயசு ஆயிடுது.
வயசு பதினாறு பதினாறு வயதிலே
வயதிலே என் தாய் முத்தாரம்மா, என் கபால ஈஸ்வரி எல்லாமே கொஞ்சம் கூட்டி வைக்காங்க.
சரி தம்பி கூட்டி வைப்பா.
ஏப்பா முத என் மைக்கு கொஞ்சம் ஏத்தி பாரு.
Hello
ஓகே. ஆ இப்போ அந்த மைக்கில் கொஞ்சம் கூட்டிக்கோ.
hello hello hello
lace லேசா லேஸ் லேசா. ஆ ஆ இருக்கு இருக்கு.
ஹலோ
இப்போ அடுத்து குடத்து மைக்கு okay.
hello correct.
கொஞ்சம் சில்வாய்ஸ் மட்டும் வரும். இந்த பேட்ஸ் வரக்கூடாது, சில்வாய்ஸ் வரும். பேட்ஸை குறைச்சி
வரவே கூடாது, செல்வாய்ஸ் தான் வரணும்.
சில்வாய்ஸ் மட்டும். ஆ என் தாய் அட்டகாளி எட்டு பேரும் சிறப்பான முறையிலே விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஹலோ, எட்டு பேர்களும்
பதினாறாவது வயதினிலே பூத்து நிறைந்து என் தாய் புஷ்போதியா இருக்கிறா.
சரி. ஆமா, புஷ்பவதியா இருக்கா.
என் தாய் அட்டகாளி எட்டு பேரும் எப்படி இருக்காங்க தெரியுமா?
எட்டு பேர்களும் எப்படி இருக்கா?
பூத்து மக நிறைந்தா புஷ்பவதி ஆளாகி ஆளாகி அம்மா நான முத்தாரம்
ஆனாலே இருக்காளே இருக்காளே
புஷ்பவதி
அல்லி மலர் பூத்தது அருங்கிளி பிச்சி மாலர் பிச்சி மாலர் பையங்கொடியால் என் தாய் பூத்து நிறைந்து புஷ்போதியா இருக்கிறா.
ஆ, சரி, அப்படி ஒரு அழகு, இப்படி ஒரு அழகை இந்திர லோகத்துல எங்கேயும் பார்க்க முடியாது.
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு என் தாய். அந்த ஒரு அழகு என் தாய்.
அவ்வளவு ஒரு அழகுமா.
அவ அழகெல்லாம் வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம்மா. ஏம்மா, சில பேரு சிரிச்சா அழகா இருப்பாங்க, சில பேர் சிரிக்க சிரிக்க அழகா இருப்பாங்க, சில பேர் சும்மா இருந்தாலே அழகா இருப்பாங்கம்மா.
உம் ம் அழகு.
அதான் பெண்களுடைய அழகு. ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு வாசம் உண்டு.
ஆ ஆமா,
அதே மாதிரி பெண்களுக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு அழகு உண்டு.
கரெக்டு.
அழகு இல்லாத பெண்கள் யாருமே கிடையாது.
கிடையாது.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அழகு.
அழகு அதான்
பரவி அழகுக்கு மறுபெயர் பெண்ணா ஆமா.
அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகிய முத்தாரம்மா
அம்மா அழக பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்கள் வேண்டுமா?
வேண்டும் வேண்டும், காணாது வேண்டும்.
ரெண்டு கண்ணு காணாது, ஆயிரம் கண்கள் வேண்டும்.
என் தாயான முத்தாரம்மா அவள் அழகுடைய பெண்ணாக இருக்கும் போது அப்ப ஒரு நாள் தினத்துல என்ன நடக்குகிறது தெரியுமா?
முத்தாரி இருக்காய். என்னம்மா என்ன நடக்கு?
என் முத்தாரம்மா என்ன அழகோடு இருக்காங்க தெரியுமா?
எப்படி இருக்கா?
அவ்வளவு ஒலப்பு செய்யலே ஒலப்பு செய்யலே ஒரு பாகம் தலை முடி நானே பூசையலே நாலு பாகம் தலை முடி அருமேக சூழ்ந்ததை கண்ணியோட தலையால ஆல நல்ல விலூர் போல் ஆல நல்ல வேலூர் போல் என் முத்தாரம்மா தலைமுடி என் முத்தாரம்மா எறாமையான புஸ்தகம் நாயகியா நெற்றிக கருங்குருவி வாலதை கண்ணியோட புருவங்க ரச குண்டு செய்யலில் ரச குண்டு செய்ய நாயகியா கண்கள் அப்படி போடு. கிளிமூக்கு செய்யலில கிளிமூக்கு செய்யலில மொழியா மூக்கண்டு
முக்களமா
அரைத்து வலித்தது போல் அவளுடைய கண்ணங்களா எங்க நட்டு செயலில
வைத்ததை போல் கண்ணங்களா செயலிலே
தேன்மொழியா காதலகா கோபங்கோலம் செயலில கும்பண்ணையா உதடலகா முத்துச்சட்டி கொடுத்தது போல் முங்கரிச பல்லழகா பவளஞ்சட்டி கொடுத்தது போல் பக்கம் பதி நாருமல்லா ஈச்சங்க செயலில
காதலகா செயலிலே உடலகா கொடுத்ததை போல் பல்லழகா கொடுத்தது போல் நாடுமல்லா செயலிலே
இடை தாயி நன்னழகா நான் தேங்க செயலில் நான் தேங்க செயலில் நாயகியால் நாடிக தங்கங்கூளை சாய்ந்தது தங்கங்கூளை சாய்ந்தது தம்பியோட கழுத்தழ இந்திராணி மார்பழகா எழில் கொண்ட முத்தாரம்மா கட்டிலுக்கா ஏதோ மாறி கிடக்கு.
நல்லழகா
கட்டிலுக்கால் கடைந்தது கனகமணி கைகள் ஐந்து விரலழ அவரனுக்கு சையலில் பத்து நல்ல விரல விரல. தம்பி ஏன் ஞாயிற்றுக்கிழமை நல்லா இருந்துச்சு. அது போ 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 டா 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 டா. என் தாயான முத்தாரம்மா வணக்கையா.
உத்தாரம்மா.
என் தாயான முத்தாரம்மா என் அட்டகாளி எட்டு பேர்களும் அப்படியே விளையாண்டுட்டு இருக்கா.
சரி சரி. ஆமா, விளையாடுதா.
அழகுனா அழகு, அப்பேற்பட்ட ஒரு அழகு.
அப்படி ஒரு அழகு.
ஆமா.
நீ நடந்தா நடை அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒரு தீதான் அழகு, நீ நடந்தா நடை அழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒரு தீதான் அழகு,
ஏ தம்பி, அழகு அழகு முத்தாரம்மா அவ்வளவு அழகு.
அழகு அழகோடு இருக்கா.
ஆமா.
ஏன் தம்பி குறையுது?
என்னன்னே தெரியல, முத நாள் நல்லா இருந்துச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கு?
ஏ தம்பி
அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்த மாதிரி இல்லை.
வாரம்
அழகுனா அழகு, என் தாய் அப்பேற்பட்ட ஒரு அழகு.
வாச குறைக்கணும், வாச குறைச்சிட்டு ஜீவாய் சொல்லு.
ஏதாவது மாறி கிடக்கான்னு அழகுனா அழகு, என் தாய் அப்பேற்பட்ட ஒரு அழகா இந்த சவுண்ட் வரக்கூடாது.
இன்னும் வாசம் தான் போடுது.
அவ்வளவு ஒரு அழகுடைய பெண்ணாகவே இருக்கிறாய் என் தாய். ஆ என் தாய் அட்டகாளி எட்டு பேரும் அவ்வளவு அழகுடைய பெண்ணாக இருக்கும் போது அப்போ ஒரு நாள தினத்துல ஒரு நாள தினமாதியில தினமாதியில
சரி, இருக்க. ஆமா,
தினமதிலே
உச்ச
கிழமையிலே
உற்ற வெள்ளி
கிழமையிலே
என் தாயான முத்தாரம்மா,
ஆ.
என் தாயான முத்தாரம்மா, காளியம்மா மாரியம்மா, அவ அக்கா தங்கச்சி எட்டு பேரும்.
என்ன பண்ணி வச்ச? ஆ. அப்படி கேப்பப்பா. சரி.
என் தாயே முத்தாரம்மா அப்படி இருக்கும்போது
ஆமா. அந்த பையனை போ, கொஞ்சம் வர சொல்லு. இந்த தம்பி
ஊரு பெருக்கப்ளோ. என் தாயே முத்தாரம்மா அவ அக்கா தங்கச்சி எட்டு பேரும் நேர தாத்தா கிட்ட வந்தா.
புரோட்டா. ஆமா. எட்டு பேர்களும். ஆ.
ஏ அக்கா, ஏன் முத்தாரம்மா, கபாலி ஈஸ்வரி கேக்கா, நம்ம பிறந்து வளர்ந்து இவ்வளவு நாள் ஆயிடுது, நம்ம அம்மா யாரு அப்பா யாரு,
என்ன ஏடி என்ன சொல்லுமா? பிறவி அம்மா அம்மா யாரு அப்பா யாரு?
நம்ம பிறவின் ரகசியம் என்ன,
நமக்கு அக்கம் உண்டா பக்கம் உண்டா?
ஆதரிப்பார் யாரும் உண்டா?
நமக்கு வந்தது பிறந்ததுல இருந்து இந்த தாத்தாவை மட்டும்தான் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம்.
அது இந்த தாத்தாவை பார்த்து பார்த்து போர் அடிச்சுடுது டி.
எனக்கு தாத்தா தாடி போர் அடிக்கடி.
ஏடி ஏடி ஏ கபாலீஸ்வரி, நம்ம தாத்தாட்ட போய் கேட்டுருவோம் மாட்டி.
என்னக்கா? கண்டிப்பா தாத்தாட்ட போய் இன்னைக்கு கேட்கணும்.
ஆ என்ன நம்ம அம்மா அப்பா யாருன்ட்டு.
என்ன கேட்க அப்படின்னு கேட்கணும்ல.
ஆமாட்டி,
நம்மளும் அம்மா அப்பா இல்லாம எவ்வளவு நாளைக்கு தான் இருக்க?
அப்படி வாழ்றது.
ஏம்மா பச்சை குழந்தையில அம்மா அப்பா தெரியாம வளர்த்தரலாம்.
ஆ பிறவு
பருவம் அடைஞ்சு இருக்கையில வந்து அம்மாவை அப்பா பக்கத்துல இருக்கணும்.
கண்டிப்பா இருக்கணும்னே, அம்மா கண்டிப்பா இருக்கணும் இருக்கணும்.
அப்பா பக்கத்துல இருக்காரோ இல்லையோ, அம்மா வந்து கிட்டத்துல இருக்கணும். அம்மா இருந்தா தான் மகளுக்கு ஒரு நல்லது கெட்டது ஆக்கி போடுவா.
ஆ ம்
முத நல்லது கரெக்ட்.
கெட்டது. ஏன தாத்தா இடத்துல வந்து தாத்தா இடத்துல வந்து தாத்தாவை எப்படி கூப்பிட்டு இருக்கா?
என்னப்பா? ஹலோ. எப்படி?
ஏ தாத்தா தாத்தா தாத்தா,
என்று
நீ பேட்ஸ் இந்த பேட்ஸை குறைச்சி சில்வாச்சி வச்சாதான் இந்த சவுண்ட் உனக்கு வராது.
என்று
பேட்ஸை குறை கரெக்ட். இப்போ சில்வாய் சேர்த்து பேட்ஸ் இருக்கணும், அவ்வளோ சில்வாய் சேர்க்கணும். பேட்ஸ் உள்ள இருந்தால் உனக்கு விசில் தான் வரும். குரலே வேற மாதிரி மாற்றி கேட்டது பத்தியா?
அத பொறப்பா அது கீழே உள்ளது.
அதை பேட்ஸை குறைச்சிரு கீழே. ஆ அதை குறை. ஆ இப்போ சில்வாய் சேர்த்து சில்வாய் சேர்த்து.
அதுல கூட்டு
ஆ இப்போ சில்வாய் சே அதை இந்த இது இது ஆ வந்தா அந்த சவுண்டு, அதுதான் சவுண்டு.
சவுண்ட கூட்டு.
என் தாயி ரைட்டு, இப்படிதான் சவுண்டு கேட்கணும்.
ஆ இப்படிதான் சவுண்டு.
இந்த ரெண்டு அண்ணாச்சி ஊதா கலர் சட்டையில என்னமா மின்னுதாவ, சூப்பரா இருக்கு அண்ணாச்சி உங்க ரெண்டு பேத்துக்கு இந்த சட்டை.
ஹலோ. ஏ தம்பி, ஏ தம்பி, இதை கூட்டு கூட்டு.
ஆ அப்படி இருக்கட்டும்.
ஹலோ
ஓகே, நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டாம் தம்பி.
ஹலோ.
இந்த சவுண்டு தான் வரணும். என் தங்கம் உடுக்கு மைக்கு கொஞ்சம் ஏத்துமா.
இந்த கொஞ்சம் உடுக்க கொஞ்சம் கூட்டி இங்க தள்ளி வச்சுட்டு இப்படி இப்படி பிடிச்சி அடிச்சு.
இன்னும் கொஞ்சம் கூட்டி கொஞ்சம் தூரம்.
ஆ பொறுங்க, ஒன்னொன்னா கூட்டுவான்.
சரி.
சின்ன பையன் தானே. என் தாய் ஆதிபராசக்தி.
சக்தி.
ஆ அந்த மை கொஞ்சம் கூட்டி அவனை அந்த அண்ணனுக்கு அழகு.
வந்ததுல இருந்து அழுது.
ஆமா, என் தாய் அவன் போதுமா. என் தாய் அட்டகாளி எட்டு பேரும் என்ன தாத்தா இடத்துல வந்து தாத்தாவை கூட்டின்னு இருக்கா.
ஆமா. தாத்தாட்ட வந்து தாத்தாவை தம்பி நீ எப்படி கூப்பிடுவ?
அவன் தாத்தாவை தாத்தான்னு கூப்பிடுவான்.
ஆ, தாத்தா உன்கிட்ட இருக்கிறத பூரா தாத்தா எனக்கு அப்படின்னு கேட்கணும்.
ஆ அப்படிங்க கூடாது. ஆ ஆனா நாமளும் அப்படி கூப்பிட மாட்டேன்.
நீ எப்படி கூப்பிடுவ?
எங்க தாத்தாவை,
நீ உன் தாத்தாவை எப்படிமா கூப்பிடுவ?
என் தாத்தாவையா, நான் என் தாத்தாவை எப்படி கூப்பிடுவேன் தாத்தா?
ஆ, நீ நெளிததை பார்த்தாக்களே தாத்தா ஒரு மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டுருப்பேன்னு நினைக்கேன்.
ஆமாண்ணே, எங்க தாத்தாவை கிராண்ட் மா அப்படின்னு கூப்பிடுவேன்.
எப்படி கூப்பிட்ட? எப்படி கூப்பிட்ட? என்னம்மா
கிராண்ட் ஃபாதர்னு கூப்பிடுவேன்.
கிராண்ட் ஃபாதர்னா
அவனா எங்க தாத்தான்னு அர்த்தம்.
உங்க அப்பாவை பத்ததா உங்க அம்மாவை பத்ததா?
எங்க கண்டுபிடிச்சு எப்படின்னா முடிச்சு பாப்போம்.
நீ சாரத எது சொல்லுங்க, காத்தடிக்கலாம்.
தாத்தா இடத்துல வந்து தாத்தாவை எப்படி ஒருங்க மண்டே பொழந்துருந்தேன்.
ஆமா.
ஏ தாத்தா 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 என்று ஐந்து ஆறு சத்தம் அழைத்த சத்தம் அதை காதில் கேட்டு சங்கரமா முனிவர் அவர் ஓடி வந்தார்.
எப்படி?
அம்மா அம்மா முத்தாரம்மா அழைத்ததொரு விவரம் என்ன? முனிவர் அவர் கேட்ட போதே கேட்ட போதே முத்தாரம்மா. தாத்தா வணக்கம்.
பேத்தி வணக்கம்.
தாத்தா
பேத்தி வணக்கம். வணக்கம்.
தாத்தா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன பேத்தி? ஏமா இவ்வளவு நாள் இப்படி நீங்க ஒரே போல வந்தது கிடையாது.
ம்
இன்னைக்கு எல்லாரும் மொத்தமா வந்திருக்கீல, என்னமோ ஒரு பிளான் பண்ணி வந்தது மாதிரி தெரியுது.
தாத்தா என் அம்மா யாரு, அப்பா யாரு, எங்க பிறவியின் ரகசியம் என்ன, இந்த இடத்துக்கு லேசா குறப்பா லேசா, இந்த இடத்துக்கு எப்படி வந்தோம்?
உங்க பிளான் என்னன்னு தாத்தான்னு சொல்லுங்க. சரி.
அப்பா ரொம்ப குறைச்சலா லேசா.
ஆ
இந்த இடத்துக்கு நாங்க எப்படி வந்தோம், இதை நாங்க வந்து உங்ககிட்ட கேட்கலாம்னு வந்திருக்கோம் தாத்தா.
சரி. இங்க பாரு, உங்க அம்மா அப்பா எனக்கு தெரியாது, உங்க அம்மாவும் தெரியாது, உங்க அப்பாவும் தெரியாது, நீங்க எங்க பிறந்தே எங்க வளர்ந்தேன்னு தெரியாது.
இந்த தாத்தா சரி, அப்புறம் என்ன பார்சல்லாம் போகுது? ஆ தாத்தா, என் அம்மா அப்பா தெரியணும் தாத்தா.
குறையும் கேளு.
சொல்லுங்க தாத்தா.
உங்க அண்ணன் இருக்காரு பாரு.
ஆமா, எங்க அண்ணன் பெருமாள் அந்த கபாலீஸ்வரி பக்கத்துல தான் இருக்காரு.
இருக்காரா?
ஆமா தாத்தா.
அவர் வந்து உங்களை வளர்க்க முடியுமா சொன்னாரு.
ஆ தாத்தா தாத்தா தாத்தா,
நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களை வளர்ப்பது மட்டும்தான் என் வேலை.
என் அம்மா அப்பா தெரியணும் தாத்தா. எனக்கு அம்மா வேணும் தாத்தா.
உங்க அம்மா உனக்கு அம்மா வேணுமா?
ஆமா தாத்தா,
இப்போ ஒரு அரை மணி நேரம் கழிச்சு காமிக்கவா?
வேணும் தாத்தா, உடனே வேணும்.
உடனே பார்க்கணுமா?
இப்ப ஆட்டக்காரக்கா வந்துருவோம், அதுக்குள்ளேயும் எங்க அம்மா பார்க்கணும் தாத்தா.
அக்கா வந்து அவான்னு வர்றாங்க, நமக்கு என்ன?
ஆ என்னை இப்பவே அம்மா அப்பா பார்க்கணும்.
அம்மா அப்பா பார்க்கணுமா?
ஆமா தாத்தா.
அப்ப நான் சொல்ற மாதிரி கேளு.
என்ன தாத்தா?
வேள்வி வள பகவானை நினைச்சு பகவான் வருவாரு.
சரி. ஆ ஆ நன்றி தாத்தா.
அப்பா அவற்றை காட்டி தெரிஞ்சுக்கோ. போயிட்டு
அல நல்ல குழி அக்கினியே இப்ப அலஞ்சுப்பி அரசஞ்சுப்பி உண்டஞ்சுப்பி நல்ல புளிய வன்னி சுப்பி சேர்ந்து அங்க நெய்யங்கோ அங்கண்ணை அங்க நெய்யங்கோ அங்கண்ணை நரநெய்ய ஒளிக வைத்து அப்படியா பார்த்த போது இந்த நல்ல வேள்வியது ஆகாயம் பூமிக்கும் ஆகாயம் பூமிக்கும் அந்தரமா வளருதென்று. ஆகாயம் பூமிக்குமாக யாகம் வளர வளர ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு ஆனால் வேர்வை தாங்க முடியல, ஒரே எரிச்சலு.
அந்தரமாக வளருகிற போது வளர என்னமா செய்தாரு? எரிச்சலா இருக்கு, வெக்கையா இருக்கு, வெக்கம் தாங்காத சிவபெருமா.
வெக்க தாங்காத சிவபெருமா, வெக்கம் இல்லை அண்ணா, வெட்கை தாங்காத சிவபெருமா.
ஒரு வெக்க மணல் வேர்வை
ஆட்டம் ஆரம்பிக்கல இந்த ஸ்பீக்கர்லாம் போடுறான் பாரு,
அடிக்குது, வெக்க.
நாட்டமந்தார் சொல்லிட்டோம். அப்புறம் அந்த ஸ்பீக்கரை போடக்கூடாது, அப்புறம் கொலை கேஸ்ல உள்ள போயிருவிய.
ம் ஏற்கனவே ரெண்டு மூணு ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் போயிருக்காங்க.
நானும் நேரத்திலேருந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
பிறகு நீ எல்லாம் பார்த்துக்கோ நாட்டமன்னு சொல்லிட்டேன். மேல இருந்து பொத்து பொத்துன்னு விழுது உள்ள, பார்த்துக்கோ. மாலைப்பணம் பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு. மாலைப்பணம் மாலைப்பணம் கொடுக்கக்கூடிய பக்தர்கள் கோயில நிர்வாகத்துல வந்து மாலைப்பணம் வாங்கி கொண்டிருக்காங்க. மாலைப்பணம் கொடுக்கக்கூடிய பக்தர்கள் உடனடியாக தயவு செய்து உங்க மாலைப்பணத்தை கோயில ஒப்படைங்க. மாலைப்பணத்தை குடுக்கல எங்களுக்கும் ரூபா கொடுக்கலாம். வில்லுக்காரங்களுக்கும் ரூபா சிலவங்க நினைப்பாங்க, வில்லுக்காரங்களுக்கு ரூபா கொடுக்கப்படாதோ கொடுக்கலாமோ ஆ
ஆ கொடுக்க கூடாதோ, அவங்க வாங்குவாங்களோ இல்ல வாங்க மாட்டாங்களோ நீ நினைக்கப்படாது.
நினைக்கப்படாது.
முடிஞ்ச.